அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, குழந்தை வரம் தரக்கூடிய ஸ்ரீ கர்ப்பராஜாம்பிகையினுடைய சிறப்பு அம்சங்கள், அதனுடைய கோயில் எங்கே அமைந்துள்ளது, அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கர்ப்பம் தெரிப்பது தொடர்பான கோளாறுகளையும் இடையூறுகளையும் நீக்கக்கூடிய ஒரே தலமாக thirukarukavur கர்ப்பராஜாம்பிகையினுடைய தலங்கள் உள்ளது. இந்த தலம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இத்தலத்துக்கு ஈசானான முல்லைவனநாதர் வினை பயனால் ஏற்படக்கூடிய வியாதிகளையும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பவர். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள ஒவ்வொருவருக்குமே பெண்களுக்கு பிரசவ வலி வரும்போது கர்ப்பராஜாம்பிகையினுடைய மனதில் நினைத்து கொண்டு காணிக்கை பணம் தனியாக எடுத்து வைப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை thirukarukavur வந்து கர்ப்பராஜாம்பிகைக்கு அந்த காணிக்கையை வந்து செலுத்துகிறார்கள். இங்கு தலநாயகராக வந்து கற்பக விநாயகரும் உள்ளார். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் உள்ள வெற்றாற்றின் தென்கரையில் நிறுத்துவர் என்ற முனிவர் தனது மனைவி வேதிகையுடன் வசித்து வந்தார். கருவுற்றிருந்த மனைவியை ஆசிரமத்திலேயே விட்டுவிட்டு நிறுத்துவர் முனிவர் வெளியே சென்றிருந்தார். அந்த நேரம் பார்த்து ஊர்த்துவ பாதர் என்னக்கூடிய முனிவர் ஆசிரமத்திற்கு வந்து உணவு கேட்டார். அப்பொழுது கருவுற்றிருந்த வேதிகை உடல் சோர்வு காரணமாக எழுந்து வருத்தத்தில் வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. அதை அறியாத ஊர்த்துவ பாதர் வீட்டில் இருந்த பெண் தன்னை வந்து அலட்சியப்படுத்தியதாக எண்ணி சாபமிட்டு வந்து சென்று விட்டார். முனிவரினுடைய சாபங்கள் காரணமாக வேதிகையினுடைய கரு கலைந்தது. இதனால் வேதிகை செய்வதறியாது திகைத்தார். பின்னர் தான் நித்தம் வணங்கக்கூடிய அம்பிகையிடம் தனது நிலை குறித்து வேண்டி முறையிட்டால் அன்னையும் காக்கக்கூடிய கடவுளாக எழுந்தருளி வேதிகையினுடைய உடலில் இருந்த அகன்ற கருவை ஒரு குடத்துக்குள் வந்து வைத்து ஆவகனம் வந்து செய்து முழு குழந்தையாக உருவாகக்கூடிய நாள் வரை வந்து காத்தாள். பின்னர் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நைத்துருவன் என வந்து ஒரு பெயரையும் வச்சு பெற்றோரிடம் வந்து சேர்த்தாள் அம்பிகை. தேவியினுடைய அருளை கண்டு மகிழ்ந்த வேதிகை இத்தலத்தில் கர்ப்பராஜாம்பிகையாக எழுந்தருளி உலகில் கருத்தரித்தவர்களையும் கருவையும் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினாள் என்று தல வரலாறு வந்து சொல்லப்பட்டு வருகிறது.
அதனால் கருச்சிதைவுற்று மகப்பேறின்றி இருப்போர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு மகப்பேறு அடைகின்றனர். இத்தலத்தை வந்து வழிபடுவோருக்கு குறை பிரசவங்கள் ஏற்படுவதில்லை, கர்ப்ப வேதனைகளும் வந்து மிகுதியாகுவதில்லை, கருவுடன் வந்து மரணடைவோரும் வந்து இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கருவை தருவதும் காப்பதும் ஆகிய அருள் திறன் வந்து பொருந்தி அம்பாள் வந்து விளங்குகின்றார். காவிரியினுடைய தென்கரையில் உள்ள பஞ்ச ஆரண்யங்களுள் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்றாகும். இத்தல அம்பாளுக்கு சுத்தமான நெய்யால் தீபமிட்டு நெய்யால் அம்பாள் திருவடியில் வந்து அபிஷேகங்களை செய்து அந்த அபிஷேகம் செய்த நெய்யை வந்து நம்ம உண்டால் குழந்தை பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. அதே போல் தேவார பாடல் பெற்ற தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா காவிரியினுடைய தென்கரையில் அமைந்துள்ள பதினெட்டாவது சிவத்தலமாகும். thirukarukavur என மக்கள் பொதுவாக அழைக்கப்படக்கூடிய இத்தலம் மாதவி வனம், முல்லை வனம், thirukarukavur, கற்பு கற்பபுரி என்ற பல பெயர்களில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. திருத்தலத்தில் பிரம்மன், கௌதமர், மன்னர் குசத்துவசன், சங்குகர்ணன், நிறுத்த முனிவர் முதலியோர் வாழ்ந்து சிவபூசை செய்வதாக வரலாறு உள்ளது. முல்லை கொடியை தல விருட்சமாக கொண்ட தலம் ஆதலால இந்த தலம் மாதவி வனம் என்றும் வந்து அழைக்கப்படுகிறது. இதனாலே இறைவரும் முல்லைவனநாதர் என்றும் மாதவி வனேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். பேறு கிடைக்காத என ஏங்கி தவம் இருக்கக்கூடிய பெண்கள், கரு தங்கவில்லை என்ற குறைபாடு உடையவர்கள், சுகப்பிரசவங்கள் ஆக வேண்டும் என வேண்டக்கூடியவர்கள் வரமாக அமைந்த தலம்தான் தஞ்சை மாவட்டம் thirukarukavur கற்பக அம்பிகையினுடைய உடனுறை முல்லைவனநாதர் திருக்கோயில். இந்த கோயிலானது கருவை உருவாக்கி அந்த கருவை காத்து தாய்மைக்காக இயங்கக்கூடிய பெண்களினுடைய மனக்குறையை வந்து தீர்ப்பவளாக விளங்குகிறாள். பெண்களினுடைய வாழ்வை முழுமையடைய செய்வது திருமணமும் குழந்தை பேரும் தான் என்பார்கள். பேரும் பெற்றினையும் அளித்து மங்கள வாழ்வளிக்கக்கூடிய கருணையை வடிவமாக விளங்கக்கூடிய கர்ப்பராட்சாம்பிகையை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி துதித்து வந்தால் நன்மைகள் நடக்கும். ஓம் கருக்காக்கும் நாயகியே போற்றி, ஓம் கர்ப்பராட்சாம்பிகையே போற்றி, ஓம் கருக்காவூர் தேவியே போற்றி, ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாயே போற்றி, ஓம் ஈஸ்வரனின் இதயக்கனியே போற்றி, ஓம் கருக்காவூர் எந்தையினுடைய கண்மணியே போற்றி, ஓம் முல்லைவனநாதரினுடைய சுந்தரியே போற்றி, ஓம் மூலவனுக்கு காக்கக்கூடிய அன்னையே போற்றி, ஓம் மைந்தன் வேண்டா வரம் தருவாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாதிரி நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கிறது. அதில் பத்தாவதாக வந்து போற்றி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓம் மாதர் மனம் மகிழ செவ்வாயே போற்றி அப்படின்ற ஒரு மந்திரம். அதேபோல் பதினோராவது மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி, ஓம் பிள்ளை களி தீர்க்கக்கூடிய பேரொழியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நூற்றி எட்டு போற்றிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பாள் இந்த அம்பிகை.
காவிரி தென்னங்கரை பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் வந்து வரிசையில் பதினெட்டாவது தலமாக thirukarukavur வந்து விளங்குகிறது. இந்த தலம் மகப்பேறு மற்றும் கருவை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய தலமாக சிறப்பு பெற்றுள்ளன. இத்தலத்துக்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்று, அதேபோல் திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றும் என இரண்டு பதிகங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயங்கள் தினமுமே காலை ஐந்து முப்பது மணி முதல் பகல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், அதேபோல் மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலுமே வந்து இந்த கோயிலினுடைய ஆலயங்கள் திறந்திருக்கும். சிவபெருமான் உமாதேவியுடனும் முருகனுடனும் இருக்கக்கூடிய திருக்கோலம் சோமஸ்கந்தர் அருட்கோலம். அவ்வாறு சோமஸ்கந்த வடிவில் வந்து அமைந்துள்ள கோவில்களில் thirukarukavur முல்லை முல்லைவனநாதர் கோவிலும் ஒன்றாகும். இத்தலத்தில் இறைவனுக்கும் இறைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வள்ளி தெய்வானையுடன் உள்ள முருகன் சன்னதியும் வந்து உள்ளன. இத்தகைய அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சில சிவாலயங்களில் மட்டும்தான் வந்து காணப்படும். இந்த மூன்று சன்னதிகளையும் ஒரு சேர வலம் வரக்கூடிய சுற்று பிரகாரமாகவும் இது காணப்படுகிறது. கோவிலினுடைய அமைப்புகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபது அடி நீளமும் இரநூத்தி எண்பத்தி ஐந்து அடி அகலமும் உள்ள இந்த கோயிலுக்கு கிழக்கில் ஒரு ஐந்து நிலை ராஜகோபுரமும் தென் திசையில் மற்றொரு நுழைவாயிலும் வந்து இருக்கின்றன. கிழக்கு கோபுர வாயிலுக்கு வெளியே தேவலோக பசுவான காமதேனுவால் உருவாக்கப்பட்ட சிரகுண்டம் என்கின்ற தீர்த்தமும் உள்ளது. கிழக்கு கோபுர வாயிலினுடைய வழியாக உள்ளே நுழைந்தால் மூன்று நிலைகளை உடைய இரண்டாம் கோபுரமுடைய வாயில் வரை வந்து நீண்ட மண்டபம் இருக்கிறது. இரண்டாவது கோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம், அதேபோல் இரட்டை நந்திகள் ஆகியவற்றை வந்து இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கிருந்து உட்பிரகாரத்தை வலம் வர தொடங்கினால் அறுபத்தி மூணு மூவர் சன்னதி, நால்வர் சன்னதி, திருநிதி விநாயகர் சன்னதி, வள்ளி தெய்வானை உடனான ஆறுமுகர் சன்னதி மற்றும் மகாலட்சுமி சன்னதி ஆகியவற்றை நம்ம பார்க்கலாம். கருவறைக்குள் கிழக்கே நோக்கியபடி காட்சி தரக்கூடிய இத்தலத்து இறைவன் முல்லைவனநாதர் சுயம்புவாக வந்து தோன்றியவர். முல்லைவனத்தில் முல்லை கொடிகளால் சூழப்பட்டு இருந்தால் இன்றுமே சிவலிங்க திருமேனியில் முல்லை கொடிகளில் தழும்பு இருக்க காணலாம். புற்று ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் இருப்பதால் இவருக்கு அபிஷேகம் செய்வதில்லை. அபிஷேகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆவுடைய பருக்கே வந்து செய்யப்படுகிறது. லிங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புனுகு மட்டுமே வந்து சாத்தி வழிபாடுகளை வந்து செய்யப்படுகிறது. இப்படி வளர்பிறை பிரதோஷ நாளில் புனுகு சாத்தி வணங்கினால் தீராத வியாதிகள் யாவுமே தீர்ந்துவிடும் என்பது பக்தர்கள் அனுபவத்தினால வந்து கண்டறிந்த உண்மையாகும். வெளியில் இருந்து கொண்டு வரக்கூடிய புனுகு சுவாமிக்கு சாத்த அனுமதிகள் இல்லை. வேதஸ்தானமே அதற்கு உரிய தொகையை வந்து பெற்றுக்கொண்டு புனுகு சாத்துகிறது.
இறைவியினுடைய சன்னதி சுவாமி சன்னதிக்கு இடப்புறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இத்தலத்து இறைவி வந்து பார்த்திங்கன்னா கருக்காத்த நாயகி என்றும் வந்து கருப்ராச்சாம்பிகை என்றும் வந்து அழைக்கப்படுகின்றார். திருமணம் கூடி வராத கன்னியரும் குழந்தை இல்லாத பெண்களும் இந்த கோயிலுக்கு நேரில் வந்து அம்பாள் சன்னதியினுடைய படியில் நெய்யால் முழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மகப்பேறும் உண்டாகும். அமாவாசை நாட்களில் இதை செய்வது மிகுந்த ஒரு பலனையும் வந்து கொடுக்கும். குழந்தை பாக்கியம் பெற நெய் மந்திரித்தால் வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியுமே குழந்தை இல்லாதவர்களுக்கு கர்ப்பராச்சாம்பிகையினுடைய திருப்பாதத்தில் வைத்த மந்திரித்து கொடுக்கப்படக்கூடிய நெய்யை தம்பதிகள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவில் சிறிதளவு சாப்பிட்டு வர விரைவில் வந்து கருத்தரிக்குமாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.